முத்தவல்லிகளே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, சிறப்பு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற ஜமாத் உலமா சபையினுடைய மாநில தலைவர் கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, கண்ணியத்திற்குரிய பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய ஹஜரத் அவர்களே, லால்பேட்டை மன்போல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், கடலூர் மாவட்ட அரசு காஜி என்னுடைய சங்கைக்குரிய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, மேடைகளை விற்றிருக்கின்ற உஸ்தாது பெருமக்களே, உலமா பெருமக்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, திருமறை குர்ஆன் தொடங்குகின்ற பொழுது ஹுதல் லின்னாஸ் என்று சொல்கிறது. இது மனித சமூகத்திற்கு வழிகாட்டி என்று சொல்கிறது. அண்ணலும் பெருமானாரை பற்றி விழிக்கின்ற பொழுது வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபிகள் நாயகம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அருள் கொடை ரஹ்மத் என்று சொல்கிறது. எப்படி சூரியன் எல்லோருக்கும் பொதுவானதோ, எப்படி காற்று எல்லோருக்கும் பொதுவானதோ, எப்படி நீர் எல்லோருக்கும் பொதுவானதோ, அதுபோன்றுதான் திருமறை குர்ஆனும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தத்துவங்களும் ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு வரப்பிரசாதமாக அமைந்திருப்பதனால்தான் இந்த பூமியில் நடமாடுகின்ற 3-4 பேர்களில் ஒருவர் முஸ்லீம் என்ற ஒரு இலக்கணத்திற்கு அடித்தளம் அமைப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தத்துவங்கள். 80 பேர்களோடு தொடங்கிய பிரச்சாரம் மதீனாவிலே இருந்து புறப்பட்டு ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தடுக்கப்பட்ட காலகட்டத்தில் ஹஜ்ஜத்துல் விதாவிலே 1,24,000 பேர்களுக்கு மத்தியிலே அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தி காட்டிய காரணத்தினாலேதான் இன்று இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக நாம் வீற்றிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தின் பன்முகத்தன்மை கொண்ட தலைவராய் திகழ்ந்தார் என்ற கரும்புள்ளியிலே இருந்து சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். உலக சமுதாயம் பல்வேறு புரட்சியாளர்களை கண்டிருக்கிறது. பல்வேறு புரட்சிகள் சமுதாயம் அடிந்ததை பார்த்திருக்கிறோம். பல பாகங்களிலே விஷவாயுகள் தாக்கப்பட்டு இன்று வரையிலே கருச்சிதைவு ஏற்பட்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்ற நாகசாகி ஹிரோசிமா வாழ்க்கை தத்துவங்கள் சொல்கிறது. ஆனால் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளராய் கத்தியின்றி ரத்தமின்றி நான் நடந்த எல்லா விதமான போர்க்களத்திலேயும் அண்ணலும் பெருமானார் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தியை சொன்னார்கள் என்பதுதான் இங்கே நாம் சொல்லுவதற்காக இங்கே பெரும் பெரும் உலமாக்கள் வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஜனநாயக அரசியல் எப்படி இருந்தது? இன்றைய இந்திய தேசத்தினுடைய பன்முகைத்தன்மை கொண்ட இந்திய தேசத்திற்கு நபிகள் நாயகம் தேவைப்படுகிறார். எந்த காலத்திற்கும் ஒப்பாக இருக்கின்ற ஒரே தத்துவத்தை பெற்றிருக்கின்ற குர்ஆனும் ஹதீஸும் இன்றைய இந்திய தேசத்திற்கு தேவை. பன்முகத்தன்மையின் தன்முகத்தன்மையை சிதைக்க எத்தனிக்கின்ற பாசிசர்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சி ஏற்படுத்துவதற்கு முகமது நபி தேவைப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்த அரசியல் மரபு, மதீனாவுடைய அரசியல் போராட்டம் எப்படி தெரியுமா கொண்டது தெரியுமா? முஸ்லிம்களுக்கு மாத்திரமான அரசு அல்ல, யூதர்கள் உண்டு, கிறிஸ்துவர்கள் உண்டு, நெருப்பு வணங்கிகள் உண்டு, எல்லா சமுதாயமும் உண்டு. ஏன் நபிகள் நாயகத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுகின்ற கலாச்சாரங்கள் உண்டு, குர்ஆனை வேண்டாம் என்று பேசுகின்ற கலாச்சார மரபுகள் உண்டு. இஸ்லாம் தடுக்குகின்ற மாமிசம் உள்ளிட்ட தடுக்குகின்ற உணவு வகைகளை கூட தின்பதற்குண்டான உரிமைகள் உண்டு. அடித்துக் கொள்ளப்படவில்லை. சாப்பிடாதே, நான் திங்கின்ற கறியை நீ திங்காதே, தடுக்கப்பட்டதை நீ சாப்பிடாதே என்று எவரும் கொல்லப்படாத ஒரு தேசம்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய தேசம். அதுதான் மிகப்பெரிய அரசியல், மிகப்பெரிய பன்முகத்தன்மை கண்டதார் தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றப்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகில உலகத்தின் அருள் பிளம்பாய் நபியே நீங்கள் அனுப்பப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் அவர் பன்முகத்தன்மை கொண்ட சமுதாயத்திற்கு சொந்தக்காரர். யகூதிகளை விரட்டி அடிக்கவில்லை, நசராணிகளை விரட்டி அடிக்கவில்லை, கிறிஸ்துவருக்கு எதிராக இருக்கவில்லை. எந்த காலத்திலேயும் பிற சமுதாயத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அன்புதான் அவர்களை இஸ்லாத்தை நோக்கி வர வைத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழக்கு ஒன்று வருகிறது. தேசம் என்ன தேசம்? இஸ்லாமிய அரசு, இஸ்லாமிய ஜனநாயகம், இஸ்லாமிய ஷரியத். அங்கே ஒரு யூதர் வருகிறார் வழக்கு எடுத்துக்கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய தோழர் என்னை கன்னத்திலே அறைந்து விட்டார், உங்களுடைய தோழர் என்னை கன்னத்திலே அறைந்து விட்டார். ஏன் அறைந்தார்? விசாரிக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த தேசத்தினுடைய அரசாட்சி உங்களுடைய கையிலே இருக்கிறது, நீங்கள் தலைவர், இந்த தேசத்தினுடைய சக்கரவர்த்தி நீங்களாக இருக்கிறீர்கள். இவர் நம்முடைய தேசத்திலே இருந்து கொண்டு, யூதராக இருந்து கொண்டு என்ன சொன்னார் தெரியுமா? வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன்.
வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன், உலக மாந்தர்களை விட மூசாவை உயர்வாக்கி வைத்த அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்று சொல்கிறார். இந்த தேசத்தினுடைய அதிபதி நீங்களாக இருக்க மூசாவை உயர்த்தி பேசுகிறார். அதனால் இந்த தேசத்தினுடைய சக்கரவர்த்தியாக எங்களுடைய அண்ணலம் பெருமானார் இருக்க மூசாவை உயர்த்துவதா என்று அடித்தேன் என்று சொன்னார். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கத்தோடு சொன்னார்கள், லா துகையரூனி அலா மூசா. எப்படிப்பட்ட தேசம்? இஸ்லாமிய தேசம். முஸ்லிம்கள் அடித்துக் கொல்லப்படுகின்ற இந்திய பன்முகைத்தன்மை கொண்ட இந்த தேசத்தில் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தேசம் என்னுடைய தேசம், என்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழாக நீ வாழ்கிறாய், என்னுடைய உணவை நீ திங்குகிறாய், என்னுடைய விவசாயம் இப்பூமியில நீ வாழ்கிறாய், என்னை நீ தரைகுறைவாக பேசுகிறாயா என்று கலவரம் செய்யவில்லை, தூண்டிவிடவில்லை, யூத சமுதாயத்தை அடித்து விடவில்லை, வீட்டை அடித்து நொறுக்கவில்லை, கொலை செய்யவில்லை, பெண்களை கற்பழிக்கவில்லை. சொன்ன செய்தி என்ன தெரியுமா? பெருமக்களே, மூசாவை நீங்கள் என்னை விட உயர்த்தி, மூசாவை விட என்னை உயர்த்தி பேசாதீர்கள். ஏன் தெரியுமா? மறுமை நாளில் எல்லோரும் மூச்சரித்து சூரி ஊதி எழுகின்ற பொழுது நான் தான் முதலிலே எழுகிறேன் என்று எண்ணி நினைத்திருந்தேன். ஆனால் மூசா அல்லாஹ்வுடைய அரிசின் ஓரமாக நிற்கிறார்கள். ஆகவே என்னை உயர்த்தி பேசினார், தாழ்த்தி பேசினார் என்பதற்காக சமூக கட்டமைப்பை உடைத்து விடாதே என்ற சமுதாயத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி பன்முகைத்தன்மை தேசத்தை கட்டி எழுப்பிய ஒரு மாபெரிய தலைவர் இன்று இந்தியாவிற்கு தேவை. இந்த தேசத்தில் முஸ்லிம்களை பற்றி சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சாரங்கள் பொய் பிரச்சாரங்கள். முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் ரத்தக்காரர் ஓட்டக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் வெறுப்புணர்வு ஊக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் பேசப்படுகின்ற இந்த தேசத்தில் அண்ணலம் பெருமானாரை பற்றி வெறுப்பு விதை விதைக்கப்பட்டிருந்த தேசத்தில் யமாமா பகுதியிலே இருந்து அந்த தேசத்தினுடைய தலைவர் சுமாமத்து பின் உசால் அவரை கைது செய்து படை அழைத்து வருகிறது. நபிகள் நாயகம் அவரை மஸ்ஜித் நபவியிலே கட்டி வைக்கிறார்கள். மஸ்ஜித் நபவியிலே கட்டி வைத்தவுடன் 3 நாட்கள் மா இந்த கயா சுமாமா, சுமாமா எப்படி செய்தி என்ன? இன் தக்துல்னி தா தமின் வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிரின், இன் தக்துல் தக்துல் தா தமின் வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிரின். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை நீங்கள் மன்னித்து என்னை நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்றால் கொல்லப்படுகின்ற ஒருவனைத்தான் நீங்கள் கொலை செய்ய வருகிறீர்கள். என்னை மன்னித்து நீங்கள் விட்டுவிட்டால் உங்களுக்கு காலம் முழுக்க நன்றி விசுவாசோத்து நடக்கின்ற ஒருவனைத்தான் நீங்கள் மன்னிக்கிறீர்கள் என்று சொன்னார். நபிகள் நாயகம் அடிக்கவில்லை, உதைக்கவில்லை. அவர் சாதாரணவர் அல்ல. முகமது நபியை கொன்றொழித்து விட வேண்டும் என்று கொலை மாட்களாக வாழ்ந்தவர். அவரை அண்ணலும் பெருமாள் அவிழ்த்து விடு என்று சொன்னார்கள். அவிழ்த்து விட்டவுடன் மஸ்ஜித் நபவியின் அருகிலே இருக்கின்ற குளத்தில் நீராடி விட்டு வந்து அல்லாஹ்வுடைய கலிமாவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக ஆனார்.
பன்முகைத்தன்மை கொண்ட சமுதாயத்தின் தலைவராக நபிகள் நாயகம் வாழ்ந்ததற்கு ஒரு சுமாமத்து உசாலுடைய வார்த்தையை பாருங்கள். சொன்னார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த பூபாகத்தில் எனக்கு வெறுப்பிற்குரிய முகம் என்றால் உங்களுடைய முகம்தான். ஆனால் இன்று நேசத்திற்கும் பாசத்திற்கும் உண்டான முகம் உங்களுடைய முகம். எனக்கு வெறுப்பிற்குரிய மகன் இருக்கிறது என்றால் அது மதீனாவுடைய தேசம்தான், நீங்கள் இருக்கின்ற தேசம். இன்று நான் நேசிக்கின்ற தேசம் இந்த மதீனாவுடைய தேசம். நீங்கள் பிறந்த பூமியை நேசிக்கிறேன். நான் உம்ரா செய்து விட்டு வர வேண்டும், அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? மதீனாவின் வீதிகளுக்கு வந்து பெருமானாரிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? வல்லாஹி லா யஅதீக்கும் மினல் யமாம ஹப்பத்துன் ஹின்தத்துன் ஹத்தா யஅதிய ஃபீஹா. அல்லாஹ்வுடைய தூதரை கொலை செய்து விட வேண்டும், அவர் வெறுப்பிற்குரியவர், வெறுப்பு பிரச்சாரத்திற்கு சொந்தக்காரர். இஸ்லாம் இந்த பூபாகத்திலே மிகவும் ஏற்றுக்கொள்ளப்படாத தீவிரவாத பயங்கரவாத மார்க்கம் என்று சித்தரித்து உள்ளத்திலே மூளை செலவு செய்யப்பட்டு வார்க்கப்பட்ட ஒரு பாசறையில இருந்து வந்த சுமாமத்து உசாலை அவருடைய பிரச்சாரம் எப்படி மாற்றியது, பன்முகத்தன்மை எப்படி மாற்றியது, அவருடைய தோழருடைய நடை உடை பாவனையை 3 நாட்களும் கண்டுகளித்து விட்டு எப்படி அவரை மாற்றியது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரே, மதீனாவிற்கு ஒரு கோதுமை வித்து வர வேண்டும் என்றால் யமாமாவிலே பகுதியிலே இருந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய தேசத்திலே இருந்து கோதுமை உணவு தானியங்களை மக்காவிற்கு அனுப்ப மாட்டேன் என்று சொல்ல வைத்தது என்று சொன்னால், அந்த பன்முகைத்தன்மை கொண்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தேசத்திற்கு தேவை. அந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய தலைவராய் முஸ்லிம்களுக்கு மாத்திரமானவர் அல்ல. எந்த லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, குர்ஆன் இப்படி பேசுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறைகளிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எப்ப எந்த துறையை வேண்டாலும் நீங்கள் அவரை பாருங்கள், அங்கே அண்ணலம் பெருமானாருடைய வாழ்க்கை திட்டம் இருக்கும், அதில் வெற்றி பெறக்கூடும் என்ற காரணத்தினால் குர்ஆன் இப்படி சொல்கிறது. ஆகவே நாம் இந்த தேசத்தில் மிக முக்கியமானது பன்முகைத்தன்மை கொண்ட தேசம். பன்முகைத்தன்மை கொண்ட தேசத்தை சிதறடிப்பதற்காக நடைபெறுகின்ற முயற்சிகளை நாம் எப்படி முறியடிக்க வேண்டும் என்றால், நடை உடை பாவனை கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட எல்லாவற்றிலேயும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே வருகிறார்களோ, செயலிலே வருகிறார்களோ, நடை உடை பாவனையிலே வருகிறார்களோ, இந்த தேசத்திலே முஸ்லிம்களை எந்த காலத்திலே விரட்டியடித்து விட முடியாது. இந்த தேசத்தை பன்முகமில்லாத தேசமாக சிதைத்திருக்க வேண்டும் என்றால் 800 ஆண்டுகள் என் அப்பன் பாட்டன்மார்கள் ஆண்ட இந்த தேசத்தை ஒரு நொடியில் மாற்றிருக்க முடியும்.
அவர்கள் ஒரு காலத்திலேயும் அவர்கள் எந்த காலத்திலேயும் அவர் முஸ்லிமை இஸ்லாத்தை வந்துவிடுங்கள் என்று யாரையும் வெறுப்பு பிரச்சாரத்துக்கு அழைக்கவில்லை. எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்று வளர்த்தார்கள். அப்படிப்பட்ட அருள் பலமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்தார்கள். ரஹ்மத்தில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த குலக்குழந்தை எல்லோருக்கும் பொதுவான சொந்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த தேசத்திற்கு எல்லா இந்திய தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய எல்லா இடங்களிலும் பற்றி தொட்டிகளை எல்லாம் இந்த பண்புகை தொன்மை கொண்ட ஒரு மாபெரிய தலைவரை எடுத்துச் செல்வதுதான் இன்றைய காலத்தின் கட்டாயம். அண்ணலும் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை தத்துவத்தை பின்பற்றுவோம், பிறருக்கு எடுத்து சொல்வோம். ஆகிரதுவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.